ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராமச்சந்திரன் வந்து தன்னுடைய முடிவை சொல்கிறாங்க. வீராவும் மாறனும் இந்த வீட்டில் தான் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கண்மணி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாமா நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படிங்கும்போது, வீரா தான் இவ கூட சேர்ந்துருந்தா வீராவோட உயிருக்கே ஆபத்துன்னு ஜோசியர் சொல்லியிருக்காருலா, அதனால் தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க, வீராவை அம்மா வீட்டுக்கே அனுப்பி விட்டுறலாம் அப்படிங்கவும் அப்போ ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, இல்லை கண்மணி, வீரா வந்து நம்ம வீட்டில் இருந்தால் தான் அவளுக்கு பாதுகாப்பு, நம்மளை விடவா வெளியே போனால் அவளுக்கு பாதுகாப்பு கொடுத்துட முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து கண்மணி சொல்கிறாங்க, அவளுக்கு ஆபத்தே வந்து மாறனால தானே மாமா அப்படிங்கும்போது, மாறனால வந்து எந்தவித ஆபத்தும் ஏற்படாது, சொல்ல போனாக்கி வீரா அந்த வீட்டை விட்டு போனாதான் மாறனால ஆபத்தே வரும், இந்த வீட்டில் என் கண்காணிப்பில் இருக்கிற வரைக்கும் வீராவுக்கு எந்த ஆபத்தும் வராது, அதனால நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம், அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் தான் இருப்பாங்க அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து தன்னுடைய முடிவை வந்து சொல்லிட்டு போயிருந்தாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத கண்மணி வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ வள்ளி சொல்கிறாங்க, அண்ணன் எடுத்த முடிவுக்கு அதுக்கப்புறமா யாருமே வந்து எதிர் முடிவு எடுக்க முடியாது, அவர் தான் கரெக்டான இதை சொல்லிட்டாருல, இதுக்கப்புறம் என்ன எல்லாரும் நின்று பார்த்துட்டு இருக்கிறது, அவங்கவுங்க வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கண்மணியும் பாக்கியத்தையும் பார்த்து சிரிச்ச மாதிரிக்கும் அவங்க போறாங்க. இதை பார்த்துட்டு கண்மணி ரொம்பவே கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப பாக்கியம் வந்து கண்மணிகிட்ட சொல்றாங்க, என்னடி உங்க மாமனார் இந்த மாதிரிக்கு ஒரு முடிவெடுப்பாருன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஜோசியரை வச்சு சொன்னோம்னா வீராவையும் மாறனையும் பிரிச்சிடலாம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முடிவு எடுத்தோம், ஆனா உங்க மாமா என்னன்னா இப்படி ஒரு முடிவெடுத்து சொல்லிட்டு போயிட்டாரு, இப்ப என்னதான் பண்றதுக்கு அப்படிங்கும்போது எனக்கு அதுதானே ஒன்றும் புரிய மாட்டுக்கு, இவர் இப்படி சொல்லுவாருன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, வீரா மேல அவருக்கு பாசம் இருக்கிறது உண்மைதான், அதனாலதான் வீராவோட உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னா கண்டிப்பா வந்து மாறன் கிட்ட இருந்து பிரிச்சிருவான்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம், ஆனா அவர் இப்படி பண்ணுவாருன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து ரொம்பவே கோவத்தோட ராமச்சந்திரன் மேல இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீராவையும் மாறனையும் தான் காட்டுறாங்க. அப்ப மாறன் சொல்றாங்க, எப்படியோ அப்பா இது வரைக்கும் நம்மளுக்கு நல்லது செய்தது கிடையாது, ஆனா இந்த ஒரு விஷயத்துல நம்மளுக்கு நல்லது செய்துட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்ப அவங்க வீரா கேக்குறாங்க, என்ன உங்க அப்பா இந்த மாதிரிக்கு ஒரு முடிவெடுப்பாருன்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டேல, சொல்ல போனா நானும் கூட தான் எதிர்பார்க்கல அப்படிங்கிறாங்க. அப்ப மாறன் சொல்றாங்க,
அப்பால இருந்து எல்லாருமே என்னமோ என்னாலதான் உனக்கு ஆபத்து வரும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆனால் உண்மையை சொல்ல போனா உன்னாலதான் எனக்கு ஆபத்து வந்துடும், இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்லவும், என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு வீரா சொல்லும் போது அப்போ மாறன் சொல்றாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அம்மா தான், எங்கள் அம்மா தான் எங்கள் அப்பா மூலியமா இந்த மாதிரிக்கு சொல்ல வச்சிருக்கிறாங்க, கண்டிப்பாக வந்து இது எங்கள் அப்பாவா சொன்னதில்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது, என்ன எங்கள் அப்பாவா ஒரு முடிவு எடுத்திருந்தாருன்னா கண்டிப்பாக பிரிச்சிருப்பாரு, ஆனால் எங்கள் அம்மா தான் வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வாயாலே இந்த மாதிரிக்கு சொல்ல வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை நினைச்சு அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இதை பார்த்துட்டு வீராவும் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், மாறன் வந்து அம்மா இல்லாத ஒரு பையன், அது மட்டும் இல்லாமல் அவனை யாருமே சரியாக புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்ககிட்ட ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்குது, ஆனால் அவன் கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறான், அவனுக்கும் அவங்க அம்மாவுக்கும் இடையில ஏதோ ஒன்று நடந்திருக்குது, அதை வந்து மாமா வந்து தப்பான ஏதோ ஒரு கண்ணோட்டத்துலையும் ஒரு முடிவையும் எடுத்திருக்கிறாரு, இந்த விஷயத்த அவன் சொன்னால் மட்டும்தான் மாமாவுக்கு வந்து இவன் மேல இருக்கிற அந்த தப்பான அபிப்பிராயம் போகும், ஆனால் கேட்டாதான் இவன் சொல்ல மாட்டேக்கானே அப்படின்னு சொல்லிட்டு மாறன் மேலே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படுது. வீராவுக்கு இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு.
அடுத்த நாள் ஆனதுமே பார்த்தோம்னா கண்மணியும் பாக்கியமும் வந்து வீராவை பார்த்துட்டு மறைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வீரா வந்து வள்ளிக்கிட்ட சொல்கிறாங்க, வள்ளியம்மா நாங்கள் ரெண்டு பேரும் ஹனிமூன் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் எந்த முடிவு எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வள்ளி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கண்மணி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது ஹனிமூன் போக போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் கேட்கும்போது, அத்தை கொஞ்சம் அமைதியா இரு, இவ என்ன சொல்லிட்டு இருக்கிறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ வள்ளி சொல்கிறாங்க, நீ நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கிற வீரா, இதை நினச்சி எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது, ரெண்டு பேரும் ஹனிமூன் தாராளமாக போங்க அப்படிங்கும்போது, ஆமாம் ஆனால் எந்த ஊருக்கு போகலான்னு தான் தெரியல, நீங்களே ஒரு ஊரை சொல்லுங்களேன் அப்படிங்கும்போது, என்ன சொல்லுத, இதை நீங்கள் ரெண்டு பேரும் தான் முடிவெடுக்கணும், சொல்ல போனாக்கி ஹனிமூன்னாலே ஊட்டி கொடைக்கானல் தான் சொல்லுவாங்க, அங்கேயே போயிட்டு வாங்க, அதுக்கு மேலே போகணுன்னா ஃபாரின் டூர் போயிட்டு வாங்க, உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அங்கே போயிட்டு வாங்க, இதில் என்ன என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற, ஆனால் ஏதோ ஹனிமூன் போகிறேன்னு சொன்னீங்களா, அது வரைக்கும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து மாறன் வராங்க. என்னது ஹனிமூன், யார் போகிறாங்க அப்படின்னு சொல்லும் போது, என்னடா விளையாடிட்டு இருக்கிறியா என்ன, நீங்கள் ரெண்டு பேரும் தான் போறீங்க அப்படிங்கிறாங்க. ஓஹோ இவ அடுத்து ஏதோ ஒரு திட்டத்தை போட்டுட்டா போலுக்கு அப்படின்னு மாறன் வந்து வீராவை பார்த்துட்டு இருக்கும்போது வீரா வந்து மாறன்ட்டு சொல்றாங்க, என்னங்க நேற்றுக்கு நம்ம பேசுனதை கூட நீங்க மறந்து போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லவும், என்னது நேற்றுக்கு நம்ம பேசணுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து வீரா பார்த்து முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து இவ எதையோ சொல்லி வச்சிருக்கிறா போலுக்கு, நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி நடிக்க வேண்டியது அப்படின்னு மாறனும் ஆமா ஆமா அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு கண்மணி ரொம்பவே வந்து கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு சொல்லி நம்ம முடிவெடுத்தோம்னா இவங்க என்னன்னா ரெண்டு பேரும் ஹனிமூன் போகணும்னு சொல்லி முடிவெடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்மணி வந்து ரொம்பவே வந்து அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கெல்லாம் இந்த கதை எடுத்துட்டு போனால் ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து என்ன சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.